எப்பயும் போல நம்ம கிளாஸ் தான் சார், சூப்பர் தான் சார். நம்ம எப்பயுமே நம்ம ரூட்டே தனி ரூட்டு தானே சார். மற்ற ஜோசியத்துக்கும் நான் நிறைய பேர்த்த பார்த்துட்டேன் சார். அதை பத்தி அதிகமா பேசி பேசி ஏன் அவங்கள வந்து ரொம்ப கலாய்க்கணும். நம்ம நம்ம தெளிஞ்ச வழி நீங்க கிடைச்சிருக்கீங்க. உங்களை வச்சு நாங்க வாழ்க்கையில பயன்படுத்தி அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு நாங்க என்ன வேலையோ இவ்வளவு காலம் விரயமாச்சுங்க சார். இருக்கக்கூடிய காலத்தை வந்து நாங்க வேஸ்ட் பண்ணாம பயன்படுத்தி அடுத்தடுத்த நிலைக்கு வர்றதுக்காக நாங்க முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் சார். எங்களுக்கு வந்து இன்னும் நிறைய இருக்கு சார். இப்ப பார்க்க போனா உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்கு. நீங்க அப்பப்போ வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க சார். நான் உங்க கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதான் சார் இப்போதைக்கு நான் சொல்றது சார். இந்த புதன் பாத்தீங்கன்னா சார் எனக்கு எட்டுல இருக்கு சார். அதுவும் பாத்தீங்கன்னா மிதுனத்திலேயே இருக்கு சார். அதுவும் பாத்தீங்கன்னா புதன் தசா புத்தி இப்போ ஓடிட்டு இருக்கு சார். இந்த புதன் திசை வந்ததுக்கு அப்புறம் நான்லாம் வாழ்க்கையில வந்துங்க சார் ஏதாவது என்ன சொல்றது, எவ்வளவு எக்கச்சக்கமான அனுபவங்களா மட்டும்தான் சார் என் கையில இருக்கு.
ம்.
வேற எது வகையிலயும் ஒரு பொருளாதாரமும் மற்ற விஷயங்களும் எதுவும் நம்ம கையில இல்லைங்க சார். வெறும் அனுபவம் மட்டுமே என் கையில இருக்கு சார்.